இதுனா எங்க வீட்டு வாஷிங் மிஷின் மாதிரி ஆட்டிங்க டிக்கு டிக்கு டிக்குன்னு. எங்க வீட்டு வாஷிங் மிஷின் கூட விட்டான் துணி போட்டா அது மாதிரி ஆட்டிங்க இருக்கு டிக்கு டிக்கு டிக்குன்னு. அதே மாதிரி ஆட்டிங்கிறான். அங்க துணி போட்டா வெளுக்கு, இங்கன்னா போட்டா வெளுக்கு.
இங்க போடுறதா இருந்தா வெள்ளை துணியா போடுங்க.
ஓ போட்டு அப்படியே ஏத்துக்கணும்.
ஆமா, கொஞ்சம் வேலூர் வரைக்கும் போயிருந்தேன்.
ஏய் ஏன் லேட்டு? அங்கேயா போனா? சரி சரி, நாட்டுக்கு போனா ஏன்னா புக் பண்ண போயிருப்பேன்.
ஆமா.
தெரியும் தெரியும், எத்தின்னு போயிரு.
டே போடா தாலி அர்த்த பையா, அர்த்த பையா.
ஐயோ ஐயோ.
நான் தான் என்ன பண்ணுறது? ஓட ஓட முடியுமா? வாடி வா, நல்லா இருக்கிறியா?
ஆ ஏங்க ஜூஸ்
சௌகமா இருக்கிறியா? என்ன இந்த ஊருக்கு முன்ன வாரத்தில் கொஞ்சம் ஒல்லியா இருந்தா இப்போ இன்னும் ஊதிட்டு இருக்கிறா?
இப்பயும் அப்படிதான் இருக்க.
அது இல்லைம்மா, ஊதிட்டு இருக்கிற பழுகுண்டு மாரி.
ஏ அப்படியே தெரியுமா உங்களுக்கு?
இல்லை இல்லை, பழுகுண்டு மாரி ஊதிட்டு இருக்குது. தெரிஞ்சு பார்க்க சொல்ல. இந்த பக்கம் தள்ளுமா, கொஞ்சம் அதிகமாக வந்து.
ஏ தொடப்ப கட்டச்சி, இவன் ஏதோ உருவத்தை பார்த்து நானும் அதுதான் நினைச்சேன்.
சரி சரி இருக்கட்டும், நல்லா தாங்கிறா.
ஏன் உடனே புரியுது ஐயா உங்களுக்கு?
இது கூட நல்லா தாங்குது உனக்கு.
ஏன் ஆ ம் அவரா?
இல்லை சூப்பராக எடுப்பாக்குது. சரிங்க வாமா, இந்த இளவரசன் வந்துக்கிறார். ஆமாம், இவரு எஜமான்.
ஆ
அதனால இவங்களுக்கு தான் உன்னை நாட்டுப்புற கலை சிறப்பாக ஆடணும். நீ நிறைய நாட்டி வச்சுங்கிறியாமே, கதகளி ஆடுவாமே, திக்கு திக்கு திக்கு.
இப்பவே வா. ஆ எனக்கு அதோட ரொம்ப ஃபேமஸ் வந்து ஆக்சுவலி இந்த குச்சிப்புடி டான்ஸ்.
நரி பூச்சின்னு ஆடுவாமே.
அப்பா கூட அந்த குச்சிப்புடி நாட்டியெல்லாம்.
ஓ சீசுங்க. நாலஞ்சு உடு பூச்சின்னு ஆடுவான்.
ஆமா ஆமா.
அதெல்லாம் தெரியாது. ஆனால் எனக்கு வேணாம் அதெல்லாம், ஏன்னா குச்சி கிடையாது.
நாலஞ்சு எப்படி பூச்சினா?
சரி, எனக்கு குச்சி கிடையாது.
ஏங்க அவர் கூட வீடியோலாம் வச்சிருக்கிறேன் நான்.
ஆமாம், வீடெல்லாம் பார்த்து நான் பயந்து வாங்கி வீந்துட்டேன்.
நாலஞ்சு குச்சி ஆ
நான்
இப்படி இந்த மாதிரியே ஒரு டான்ஸ் ஆடுறாங்களேன்னு மயங்கிட்டேன்.
வாங்கி வீந்துட்டேன் நான். அதனால இந்த நாட்டுப்புற கலை சிறப்பாக ஆடு.
நான் ஆடினால் முதவே வந்தேன்.
எல்லாரும் குத்துவாங்க. எப்பவுமே முன்ன குத்தமான பின்னாத்தான் குத்துவாங்க. எப்படி யார யார் ஆரம்பத்து கலை பரப்பு அது
எதிர்பார்க்கிறேன்.
ஏ போன வருஷம் இந்த மாதிரி தானே ஆடினாங்க. போன வருஷம் இந்த மாதிரி தான் தவளை வச்சு ஆடினாங்க. தவளை மேல சுண்டு வச்சு தான் ஆடுவாங்க.
டேய், போன வருஷம் இந்த மாதிரி தான் ஆடுவாங்க.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து கொழுகுதடி தன்னாலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குரு குருக்கும் பண்டிரண்டி பறக்குதடி தன்னாலே.
தந்தானா தர தர தனீனா தந்தானா.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
வள்ளி மரமான்களெல்லாம் துள்ளுதடி மலையிலே.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
முழங்கு மணி உணாதத்திலே முழங்குதடி.
தன்னாலே பால் மணக்குது பழம் மணக்குது பருவம் கூட மலையிலே. வேடுவரின் முகத்திலே
குறிஞ்சியிலே பூமலர்ந்து பொங்குதடி தன்னாலே. தந்தானா தர தர தனீனா தந்தானா.
உக்காராயா
வேல் இருக்குது வில் இருக்குது வேடுவரி குலத்திலே.
வேல் இருக்குது வில் இருக்குது வேடுவரி வீரை புறத்திலே.
வேல் இருக்குது வில் இருக்குது வேடுவரி குலத்திலே.
பால் இருக்குது பழம் இருக்குது பழனி மலை.
நிலத்திலே முத்து மாலை பவள மாலை மின்னுதடி மலையிலே.
யார் வா?
பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. தந்தானா தர தர தனீனா தந்தானா.
ஏய் வா வா. இரு, கை குத்துட்டு போ, கை குத்துட்டு போ. ஏய் இங்க பாரியா, நான் கோயில பூங்கோயில தேடி
ஓபன் பண்ண போறேன். லைட் குச்சி
மலையனூர் எல்லை அடி மலையனூர் எல்லை அடி மலையாள தேசமாடி தேசமாடியோ அங்காளம்மாவே தாய கருமாரி அங்காள.
ஆயா வந்து பாரு. இரு, ஆயா வந்து உக்காரு, உக்காரியா. இரு ஆயா
நாக கன்னிப்பால நாடி நல்லா ராமா சீல நாடி சீல நாடியோ அங்காளம்மாவே தெய்வமாடி எங்க கூத்தாண்டவன் தீபவாரு. ஐயோ அம்மா விட்டாத விட்டாத. எட்டு சிவலிங்கமாடி எட்டாத கோவிலாடி கோவிலாடியோ லிங்கமே ஞானரத்தினமே ஞானரத்தினம் அம்மா. கைதாட்டு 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 கைதாட்டு. சிறப்பு சிறப்பு. உம்மால முட்டி போடுமா, உம்மால முட்டி போடு. ஏ முட்டி போடுறியா? உம்மால போடு போடு போடு. உம்மால சூப்பரான பேர். உம்மால டான்ஸ்னா டான்ஸ். உம்மால உம்மால கீ
ஏய்,
நம்மால இதான் டான்ஸ்.
என்னடா என்ன எத்தனை முறை உங்க அம்மால உங்க
ஓ புது மாடல்மா, புது மாடல் டென்ஷன் போய். ஆமாம்மா, 2025 எவனா சண்டை வந்தாலும் போட வாடலாம் போய் கேட்கத்தே கிடையாது. எத்து உடனே தான் நம்மளே நம்மள என்ன புது மாடல் டென்ட்டில் போய்.
நான் என்னன்றேன், இந்த உங்க அம்மால கும்மாலன்னு எங்க அம்மால இழுத்த ஒப்பனையும் இழுப்பேன்.
ஈசும்போ பாவம் பனி குளிர் தான் ஈசும்போ. அவனா ஜாலியா இருக்கு ஈசும்போ.
என்னத்துக்கு இஷ்டம் போ,
நீ தான் இட்டு பாப்பான இட்டு போ.
மரியாதை கெடுத்துக்குவேன்.
ஏ நேடி மரியா உனக்கு என்ன மரியாதை? வந்தியா துண்ணியா தூங்குனியா ஆனியா கலப்புடி.
ஏ கொஞ்சம் மரியாதை.
முன்னாடி உனக்கு மரியாதையா? ஆட்டக்காரி உனக்கு மரியாதையா?
இருந்தாலும் ஒரு என்ன பணம் கொடுத்தா
இன்னும் சும்மா பாப்பாங்களா? துட்டு வாங்க மாட்டாவா? உன் மேல போடியா
ஏ பணம் கொடுத்தா கொடுத்தா அதுக்காக என்ன வேணாலும் கேட்பேன்.
கேப்பியா? கேப்ப
ஏங்க ஐயா ஐயா அவன் கேட்க வரானே, இருங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
என்ன சொல்றா? ஏய்
என்ன பேசணும்னு கொஞ்சம் நிதானமா கேளுங்க.
என்ன புள்ள குசுக்குன்னு
இல்ல கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. இப்போ கேட்க வரான்ல,
அப்போ
என்னங்க சொல்ல வந்ததே மறந்துட்டீங்க. கேட்க வந்தவன் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ற, ஒரு ஜூஸ் வாங்கி கொடுக்கல. என்ன ஒரு நாட்டு
தூச்சி வாங்கிட்டு இந்தா தானே காலி ஆயிடுச்சு. என்ன பண்ண சொல்ற?
கஜானாவிலே பணம் இல்லையா?
பணமும் இல்லை, எதுவும் இல்லை, எதுவும் இல்லை.
ஏய் சூப்பரா சூப்பரா
ஏய் நீ தாட்டி போனா இது எங்க அரண்மனை, நான் வேலை செய்யறேன், நீ தான் போனா. உம்மள என்ன பேசுற நீ?
வாங்கலையா?
உங்க மேல வந்தியா ஆனியா போய் ஏடிஎம்ல எடுத்துன்னு போயின்னு.
என்னால முடிஞ்சா இப்பவே உன்னை நான் அந்த அரண்மனை விட்டு துரத்திடுவேன்.
யார் என்ன தெரியும், மன்னரை கரெக்ட் பண்ணுன்னு.
நானு
அவரு எப்ப எப்பன்னு காத்துங்கிறாரு. அவள்தான் குளத்துல வீந்து அந்த மாதிரி தொடுக்குன்னு எழுந்து
என்ன மண்ணா சிரித்து கொண்டிருக்கிறேன்.
போடிய. அவர் என்ன பண்ணார்? பாவம் பொண்டாட்டி இல்லாத.
மண்ணா என்ன மண்ணா இப்படிலாம் பேசுறான்?
அப்ப
தப்பு மண்ணா, இதெல்லாம் பேசுறது மாபெரும் ஒரு குற்றம்.
ஆமா, கண்ணுக்கு வந்துட்டா அப்படி போட்டு போட்டு சரி நான் பெரிய குட்டுவான் பீச்சுக்கார
என்ன மண்ணா நகைத்துக் கொண்டிருக்கிறேன்? இதுதான் உடைய ஆட்சியா?
அன்னைக்கு பேச சொல்ல வரணும்பா.
என் நீதி தேவா,
அந்த பக்கம் போகணும், ஒட்டி அந்த பக்கம் போகணும், ஸ்டேஜ்லாம் எரியணும்.
நீதிக்காக வாழக்கூடிய என் நீதி தேவா.
அப்போ அப்ப இவர் நீதிக்காக வாயில அவரை பத்தி என்ன பேசுறீங்க? அடுத்த வருஷம் நாடகம் வைக்க சொல்ல நீங்க 10 லிட்டர் கிருஷ்ணால் வாங்கி வந்து வரீங்க.
ஏப்பா
ஆமா, இவன் பேச சொல்ல எரிக்கணும் மொத்தமா.
எரிக்கணும் உள்ள ஊத்தி விட்டுரு.
ஆமா, ஸ்கிரீன்ல ஊத்தி கொளுத்தி விட்டுணும் எரி.
ஏய்
அப்பதான் நல்லா இருக்கும் அவன் காட்சி. ஏய் வந்தியா ஆடினா துட்டு வாங்க கிளம்பிடியா.
வரேங்க ஐயா. ஏதோ தம்பி பேசிட்டான்னு
ஏய் தம்பியா, யார் தம்பியா?
சரி சரி, ஏதோ அண்ணன் பேசிட்டாரு.
ஏ அண்ணன் அண்ணா வட வட நூறு வருது போல.
அண்ணனும் வேணான்றான், தம்பியும் வேணான்றான்,
எனக்கு பிடிக்காது அது.
வேற என்னத்தான் கூப்பிடணும்?
அவன் யாருன்னு விடுவேன்.
மாமான்னு கூப்பிட்டா எல்லாம் டைனோசரோட வாய் திறந்துடா. ஐயா வரேங்க ஐயா. ஐயோ பணம் வச்சு பணம் காணோம்.
ஐயா எனக்கு வேலைக்கு நான் கொஞ்சம் இதே போனா இதுதான் எங்க வச்சல? ஐயோ, இருபத்தி பணம் காணுமா? இருபத்தி பணம் காணுமா? ஓ my God, காலம் மாறிவிட்டது. 2025. பணத்துக்கு கால் முளைத்திருக்கும், அது பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
என்னது?
பணத்துக்கு கால் முளைத்திருக்கும், பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
டேய் டேய் டேய், பணம் எப்படி பாத்ரூம் போகும்?
ஓ, அந்த நோட்டில் யாருக்கு?
காந்தி தாத்தா.
அவருக்கு வராதான் எவ்வளவு போயிருப்பாரு. வயசான கட்டெல்லாம் மெதுவா தான் வருவார், பொறுமையா தான் வருவார், அவசரப்படாத.
பொறுமையா. ஏன்
வயசான கட்டெல்லாம். ஆனா காந்தி தாத்தா ஒரு நாள் வந்து எங்கிட்ட அழுகுறாரு.
என்னன்னு?
டேய், உங்களுக்கெல்லாம் நான் சுதந்திரம் வாங்கி தந்தேன்டா, அந்த வெள்ளக்காரன் வாங்கி தந்தேன், எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு தெரியுமாடா? சாப்பாடு கிடையாது, தூக்கம் கிடையாது, எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்ககிட்ட வாங்கி தந்தேன். அந்த ரூபா நோட்டில் என் போட்டா போல நான் கேட்டேனா உங்களை? கேட்டேனாடா? ஏன்டா ரூபா நோட்டில் என் போட்டா போட்டு தொலைச்சிக்கோ, என் தூய்மை ஓய்ச்சாப்புல போடுறான்டா, அவன் தூக்கி கராசுறான்டா, எனக்கு அசிங்கமாகுதுடா. நான் சரக்கு அடிக்கிற ஆளாடா, நான் சரக்கு அடிக்கிற ஆளாடா. அது பரவாயில்லடா, சரி அவன் தெரியாது போடுறான் விட்டாத்த. ஆனா அந்த பொம்பளைங்களா தூக்கி என்ன இங்கே வச்சு அழுகுறாரு, வெக்கப்பட்டுன்னு அழுகுறாரு பாவம். அந்த நோட்டே சேனலு கீஞ்சு போச்சு.
ஏன் சொல்லல?
அவர் தேம் தேம் ஆயிட்டாரா, நோட்டு நஞ்சு கீஞ்சு.
ஐயோ பப்பு குட்டிடா, நல்லா ஓட்டுறியா கம்பி கட்டுற கதை.
கம்பி கண்ணா டேங்கு கட்டு
ஐயா ஐயா ஐயா, இவன் தான் எடுத்திருக்கிறான் ஐயா. ஃபேஸ் ரியாக்ஷன் பாருங்க.
பேசுறியாச்சு.
இது ரியாக்ஷன் இல்ல, இது அழுவாது.
பின்னா ரியாக்ஷன்டா.
ஐயா செக் பண்ணி பாருங்க ஐயா.
செக்கெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டான், செக்கெல்லாம் மாறி போச்சு. அவர்கள் செக்கு போய் சொல்லுவார்.
பணத்தை யார் எடுத்தா?
நான் தான் எடுத்தேன், அங்கிருந்து கீ வீடு மாதிரி இருந்துச்சா, அதனால எடுத்து வச்சிருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ஏன்பா உனக்கு
செக்கு கதை கலக்கியாத்தியா அங்க பாரு, செக்கு கதை போய்க்குது.
என்ன வருதா? இல்ல, பழைய மிஷின் ஆச்சு, என்ன வருதான்னு கேட்கறேன். பழைய மிஷின் மெதுவா ஓடும்.
ஏஞ்சிரா தர கால் வலிக்குதுரே. தூக்கத்துனா வீட்டுக்கு வீடு கிட்ட தானே இருக்குது.
எந்த மிஷின் பேசிட்டு
ஐயா நான் வரேங்க.
சரிம்மா, அவர் செக்கில் தான் எண்ணெய் வைத்தம்ம போய் வாங்க, பாட்டில் புடிச்சு கொடுப்பாரு.
ஒன்னும் தேவையில்லை ஐயா, சிரிக்காதீங்க ஐயா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு
என்ன மாதிரி வந்துச்சா?
ஐயா. அது எந்த நேரத்துல சிரிக்கணுமோ அந்த நேரத்துல தான் சிரிக்கணும். அவன் என்ன நக்கல் பண்றான், அந்த நேரத்துல சிரிக்க கூடாது. அது மாபெரும் ஒரு தவறு.
அந்த பெண்ணுக்கு அதான் பேசுங்க
எல்லாம் பேசுகைதான், அது பாய்க்கு பாய் போச்சுப்பா.
இந்த கை
என்னுடைய ஆக்சுவலி இது கூட எனக்கு ராசியா.
ஏய், ஆ சொல்லி கிச்செல்லாம் வேணாடி, வாங்கிங்க கிளம்பு.
அவன் கழுவி விட்டா நான் சொல்லுவேன்.
கிட்ட பேசணும்னா சோத்து கையில தான் பேசணும்.
எனக்கு ஆஹா, எனக்கு எப்பவுமே ரைட் ஹேண்ட் எனக்கு பிடிக்க பிடிக்காது, ராசியே கிடையாது. எப்பவுமே எனக்கு இந்த பீச கை தான் பிடிக்கும்.
ஆமா, சாப்பிட்டு கூட சாப்பிட மாட்டா தந்தா.
ஐயா வரேங்க
ஓகேம்மா, மா வரையா வராதுமா, போ தண்ணி காட்டி
வராத. வர
போ.
ஐயா.
ஏய் பாப்பா.
கொஞ்சம் இல்ல பாப்பா, பின்னாடி கொஞ்சம் பாத்துக்கினே போ. பாராட்டம் மாரி இருக்குது, ரெண்டு பேரும் உக்காந்து வந்து நாளைக்கு ஆச்சரிட்டு போ. பணங்க செதுக்கு மாதிரி ரெண்டு செதுக்கு செதுக்கு ஓடி நான் லுக்கு.
நான் என்பே இன்று ஆனது அபாரம்.
ஐயா ரொம்ப கஷ்டங்க, கஷ்டமையா, ரொம்ப கஷ்டமையா.
எப்படிடா அதெல்லாம் மேய்க்கிற? ரொம்ப கட்டி மேய்க்கிற, ரொம்ப கஷ்டம்.
என்ன பண்றது? அவன் கட்டி மேய்க்கிறேன், அவங்க தான் என்ன கட்டி மேய்க்கிறாங்க.
சரி விடு, வந்தவருக்கு போட்டியா?
எல்லாரும் கேட்டு போட்டேன். இந்த எடுத்துக்கணும், ஏன்னா அவன் ஓட்டி எடுத்துக்க போறான்ல.
சரி விடு. என் அருமை செல்வனே, நீ அயல் நாட்டிலிருந்து வந்த பிள்ளை, சிறந்ததோர் தேனிலிருந்து உணவருந்து நீ ஓய்வெடு.
அப்பா நான் என்ன பண்ண?
உன் மகனை வெளிநாட்டு வந்து வந்த பிள்ளைக்கு ஒரு வெள்ளை வார்த்தை மனமளிக்க சொன்னார் நமது குலகுரு நரசிம்மையர்.
ஆமாங்க, ஆமா ஆமா வரேன்.
அவைக்கு நான் சீக்கிரம்.
மற்ற அப்படியே.